அந்த சீமான் சொல்றதை இப்ப இல்லாட்டின்னு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அவர் சொல்றது கரெக்ட். இங்க இருந்து ஏன் நீங்க ஏற்றுமதி பண்ண, ஒரு ரா மெட்டீரியல கொஞ்சம் ஏற்றுமதி பண்ணலாம். இங்க இருக்கிற வளங்களை பூரா சுரண்ட ஆரம்பிச்சோம்னா நம்ம எதிர்காலம் என்ன ஆகும்? நம்ம எதிர்கால பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன ஆகும்? இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நான் பார்த்தேன், தண்ணி அவ்வளவு நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு ஏன் தண்ணி இல்லாம போச்சு? ஏன் அமெரிக்காவுக்குலாம் தெரியாதா? அமெரிக்காவுக்குலாம் திட்டம் போட்டே செய்யறாங்க அவங்க. அவங்க நாட்டிலோட எந்த வளத்தையும் அவங்க விடவே மாட்டாங்க. கோடி கோடியா சம்பாரிச்சு என்ன புண்ணியம்? நமக்கு சோறு தானேங்க முக்கியம். அவரு சீமான் கரெக்டா தானே சொல்றாரு.
அவர் கன்னி பருவத்திலே அந்த நாட்கள் பயணங்கள் முடிவில் இந்த படங்களெல்லாம் பார்த்து ரசித்து, அப்புறம் திரைத்துறைக்கு வந்த பிறகு ஒரு நெருக்கம் ஏற்பட்டது. நடிகர்களில் ரொம்ப ஒரு இலக்கிய ஆர்வம் கொண்டவர், நிறைய வாசிப்பார். அங்கே பேசும்போதெல்லாம் புத்தகங்களை பற்றி தான் அதிகம் பேசுவோம், திரைப்படத்துறையை பற்றி பேசுனதை விட. அவர் எனக்கு நிறைய புத்தகங்களை அப்பப்போ பரிசாக ஒரு மூட்டையில் கட்டி கட்டி அனுப்புவார். இதெல்லாம் படி, இதையெல்லாம் படின்னு. அது அவ்வளோ இப்போ மார்க்சிய சிந்தனை உள்ள புத்தகங்கள் தான். ஒரு அடிப்படையில் பெரிய மார்க்சிய சிந்தனை கொண்டவர், பெரிய சமூக ஆர்வலர், இலக்கியவாதி, எழுத்தாளர், சோதிடக்கல், நல்ல சோதிடக்கலையெல்லாம் வல்லுநர். அப்போ அப்போ மூத்த நடிகர்கள் பல பெரும் கலைஞர்களை பற்றிய அரிய தகவல்களை சேமித்து நூலாக எழுதி அதை படிச்சிங்கன்னா ரொம்ப இப்படிலாம் அந்த அரிய செய்திகளை சேகரித்து இந்த தலைமுறை பிள்ளைகள் அறிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தவர். ரொம்ப இனிமையாக பழகுவார். அதில் என்னென்னா உடல் நலன் குறித்து அவ்வளவு அக்கறையாக இருப்பார். அதான் வியப்பாக இருக்குது, இது அதிர்ச்சியாக இருக்குது. ரொம்ப உடல் நலனில் அக்கறை இருக்கிற நடிகர்களில் அவர் ரொம்ப முதன்மையானவர். இப்போ எங்கள் அண்ணன் சிவகுமார், எங்கள் அண்ணன் சரத்குமார், அர்ஜுன், இவங்கெல்லாம் ரொம்ப நலன் பேணுவாங்க. சந்திக்கிறவங்கள உடல் நலன் குறித்து இது பண்ணுவாங்க. அப்போ அது அந்த மாதிரி ஒரு ஒரு இதுதான் உணவு இப்படித்தான் எல்லாம் திட்டமிட்டு செய்யக்கூடியவர். இப்படி திடீர்னு அதிர்ச்சியாக இருந்தது இந்த அண்ணனுடைய மறைவு செய்தி. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அண்ணனுக்குடைய அண்ணன் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆறுதல். திரைத்துறையில் இருக்கிற அவருடைய நண்பர்கள், அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதல். அண்ணனுக்கு சொல்ல என்ன இருக்குது? சரி, உங்களுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை செலுத்துறேன். அவ்வளோதான் சொல்ல முடியும். வேறு எதுவும் செய்தி?
கேரளாவில் வேடன்கிற ஒரு இளைஞர் வந்து அகதிங்கிற முத்திரை குத்தி வந்து தொடர்ந்து இது பண்ணிட்டு போறாரு. இதுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து உது துணை இருக்குமா?
நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? நான் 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 தான் வேடன், நான் பேசுகிறேன், அவர் அவர் பாடுறாரு.
இல்லை உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நாங்கள் உங்களுக்கு அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் வந்து கிளர்ந்து எழும்போது, எழுச்சி கொள்ளும்போது எவரும் எதிர்நிற்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? தமிழ் தேசிய மக்கள் வந்து அவங்களுடைய ஆன்மா விழிப்புற்று எழுது. அது உலகம் பூரா பரவி கிடக்கிறோம் நாங்கள். எங்களுடைய வலி ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வலியின் வெளிப்பாடு தான் அந்த புள்ள வந்து வெடித்து பாடுறான். அது மாதிரி உலகம் பூரா எங்கள் பிள்ளைகள் இன்னைக்கு துடிச்சு வெடித்து கிளர்ந்து எழுதுறாங்க. நான் நான் அவரளவுக்கு பாட வரல, நான் பேசுகிறேன். அவர் அவர் என்ன அளவுக்கு பேச வரல, பாடுறாப்புல. அதில் வந்து அகதி என்ன அகதி? தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் இமயம் வரைக்கும் பரவி வாழ்ந்த துணைக்கண்டமே என்னது? கெடுவாய்ப்பாக காலடிகள் குறுகி குறுகி நாங்கள் இப்படி வந்து நிற்கிறோம். இன்னைக்கு நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டோம். நாடற்றவர்கள் அல்ல, நாங்கள் ஆக்கப்பட்டோம். ஒரு நாள் அந்த நாடு எங்கள் கைவர பெறாதா என்ன சொல்லுங்க? எங்களுடைய பேரன்பிலும் பெருந்தன்மையும் நாங்கள் பிழை செய்தோம். வந்தவரையெல்லாம் வாழ வச்சோம், சொந்த வரைய அகதியாக வாழ வச்சோம். வாழ வச்சதோடு நின்றுருந்தா எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஆள வச்சோம், அடிமையானோம், அவ்வளோதான். வேடலுங்கிறது என்னுடைய இசை, என்னுடைய இன்னொரு பிரதி, அதோடைய இசை வடிவம். அது அவன் ஆவேசத்தை, அவனுடைய ஆவேசத்தை அவனுக்கிட்ட இருந்த ஆற்றல்ல வெளிப்படுத்துகிறான். அது அது இப்போ நாங்கள் இது இது பேசணும்னு வச்சுக்கிறீங்களா, மேலும் நெருக்கடியை தான் அவனுக்கு கொடுப்பாங்க. ஓ, இவன் அவன், புரியுதா அவங்களுக்கு? முத முதல்ல ராவண பெரும்பாட்டன்னு சொன்னவன் நான் தாங்க. இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனாவை நெஞ்சில் சுமந்தது நான் தான். எங்கள் பிள்ளைகள்லாம் தாலி மங்களம் நான் அணியும் போது ஆனா தான் போடுவாங்க. ஆனாவை தான் நெஞ்சில் நாங்கள் எல்லாம் அணிந்து போடுவோம். அது வந்து என் அன்னைக்கும் என் அன்னை தமிழுக்கும் முதலாக அது இருக்குது. எங்களுடைய மறை அகர முதல என்று தான் அகர எழுத்துல தான் தொடங்குது. உயிர் உயிர் தந்த உறவுகளான அம்மா அப்பாவுக்கு அதான் முதல் எழுத்தாக இருக்குது. அன்பு, அறிவு, அடக்கம் போன்ற உயர்ந்த பண்புகளுக்கு அதாக தான் இருக்குது. அதை தான் அவர் விளக்கி சொல்கிறார். அதை ஏன் நெஞ்சில் நீ ஆனா குத்திருக்கேங்கிறத இப்போ தெரியாம யாருன்னு உங்களுக்கு இதுக்கு மேலே ரொம்ப விளக்கம் சொல்ல வேண்டியது இல்லை.